மனைவி இறந்ததுக்கு பிறகும் இரண்டாவது திருமணம் செஞ்சு கொள்ளாம பிடிவாதமாக மன உறுதியோடு இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பனோட வாழ்க்கையை மையமாக வச்சு பாக்யராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படம் தான் முந்தானை முடிச்சு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாக்யராஜ் அவர்களோட இயக்கத்துல இளையராஜா அவர்களுடைய இசையில ஊர்வசி பாக்யராஜ் அவர்களோட நடிப்புல வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் முந்தானை முடிச்சு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதாநாயகியாக ஊர்வசியோட அக்காவான கலாரஞ்சனி அவர்கள் தான் முதல்ல நடிக்கிறதாக இருந்தது. ஆனா கலாரஞ்சனி வந்து தமிழ் வசனங்களை படிக்கிறதுல கொஞ்சம் தட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல துடுக்குத்தனமாக இருக்கக்கூடிய ஊர்வசி அவர்கள் அந்த ஸ்கிரிப்டை வாங்கி துடுக்குத்தனமா குறும்புத்தனமா அதை வாசிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இருந்த பாக்யராஜ் வந்து அங்க போய் உட்காரு அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு. அன்றையில இருந்து பாக்யராஜ் மீது ஊர்வசி அவங்களுக்கு வந்து ரொம்ப கோபமாக இருந்தது. அதற்கு பிறகு பாக்யராஜ் அவர்கள் வந்து கதாநாயகிக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் துடுக்குத்தனமாக இருந்த ஊர்வசியோட ஞாபகம் வருது. அடுத்த நாள் ஊர்வசிய வர சொல்லி பட்டு பாவாடை தாவணி எல்லாம் கட்ட வச்சு அந்த படத்துல நடிக்கவும் வைக்கிறாரு. தான் மேல இருந்த கோபத்தால தான் பாக்யராஜ் அவர்கள் இந்த படத்துல தன்னை நடிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஊர்வசி ரொம்ப தப்பா நினைச்சிட்டாங்க. ஆனா முந்தானை முடிச்ச திரைப்படம் வெளியானதுக்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய இடத்துல கொண்டு போய் என்ன வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஊர்வசி நினைச்சாங்களாம். பின்னால நடிகர் கமலஹாசனே நடிப்பு ராட்சசி அப்படின்னு சொல்லி ஊர்வசியை புகழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்துல முக்கியமாக சொல்லியாக வேண்டிய இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கு. அதாவது முந்தானை முடிச்ச திரைப்படத்துல வந்து பாக்யராஜுக்கு வந்து அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸா இருந்தவங்க வந்து லிவிங்ஸ்டன் மற்றும் பாண்டியராஜ். ஆனா படத்தோட இடை நடுவுல ரெண்டு பேருமே சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டாங்க. அதாவது பாண்டியராஜுக்கு வந்து தனியாக படம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சனால பாக்யராஜ் அவர்கள் கிட்ட கூட சொல்லாம போயிட்டாராம். இத வந்து முந்தானை முடிச்ச திரைப்படத்துல கூட சொல்லியிருப்பாரு. அந்த சின்ன பசங்க மூன்று பேருமே பஞ்சாயத்து முன்னாடி பொய் சாட்சிகள் சொன்ன போது உங்களை மாதிரி ஒரு குரு துரோகிகளை நான் பார்த்ததே இல்லடா அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவாரு. இது யாருக்கு தெரியுமா? பாண்டியராஜ் அவர்களுக்கும் லிவிங்ஸ்டன் அவர்களுக்கும் தான் சொல்லியிருப்பாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு இந்த படத்தோட கதை எவ்வளவு முக்கியமாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த படத்தோட இசை முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த படத்துக்கு வந்து முதல்ல இசையமைக்கிறதுக்காக பாக்யராஜ் அவர்கள் வந்து கங்கை அமரன் கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து இந்த படத்துக்கு இளையராஜா தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. எப்படியோ இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து பாக்யராஜ் அவர்களை சமாதானப்படுத்தி இளையராஜா அவர்கள் தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து இளையராஜா அவர்களை போய் சந்திச்சு பேசுறாங்க. ஏன் என்கிட்ட முதல்லயே வரல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி பிரச்சனையை போட்டுட்டு இருந்தாரு. இப்படி ரெண்டு பேருமே ரெண்டு பக்கமா பிரச்சனையை போட்டுட்டு இருக்க ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி ஒரு மாதிரி ஒத்துக்க வச்சுட்டாங்க. அதற்கு பிறகுதான் இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கவே ஆரம்பிச்சாரு. என்னதான் பாக்யராஜுக்கும் அதே மாதிரி இளையராஜா அவர்களுக்கும் இடையில இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இளையராஜா அவர்கள் இசையில, அதாவது தன்னுடைய இசையில எந்த குறையுமே வைக்காம இந்த படத்துக்கு இசையமைச்சு கொடுத்திருக்கிறாரு.